அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலை பத்தி சொல்லணும்னா, சதா சர்வ காலமும் நாராயணா நாராயணா என்று அந்த எம்பெருமான் மகாவிஷ்ணுவோடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கும் நாரதர் முதல் மாமுனிகள் ரிஷிகள் வரை எத்தனையோ ஆண்டு காலம் தவம் இருந்தும் ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம்னா அது இந்த விஷயம்தான். இவரை ஜெயித்தவர் இந்த மூ உலகில யாருன்னு கேட்டீங்கன்னா எம்பெருமான் ஈசன் மட்டும்தான். அப்பேற்பட்ட மன்மதனுடைய சிறப்பை சொல்லக்கூடிய திருக்கோவில் தான் இந்த கோவில். மன்மதனை ஈரேழு லோகத்துல வெற்றி கண்ட ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா எம்பெருமான் ஈசன் தான். மீதி யாராலுமே அவரை ஜெயிக்க முடியல. தேவர்கள் ரிஷிகள் நிறைய பேர் முயற்சி செஞ்சோம், இந்த மன்மதனை மட்டும் நம்மளால ஜெயிக்கவே முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காங்க. அதனால மன்மதன் பார்த்தீங்கன்னா பல நேரங்கள்ல ஆணவத்தோட இருந்திருக்காரு. ஏன்னா நம்மளை ஜெயிக்க யாருமே இல்லை அப்படின்னு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சிலை பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட முன் வாசல்ல இருக்கு. ராஜகோபுரம்லாம் இல்லை, அதனால முன் வாசல் தான். முன் வாசல்ல இருக்கக்கூடிய இந்த சிலை பார்த்தீங்கன்னா காதலுக்கு சிம்பிளா இருக்கக்கூடிய சிலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல படங்கள்ல நம்ம பார்த்திருப்போம், புதுசா இருந்தாலும் சரி பழைய படங்கள்லையும் சரி, காதலை மையப்படுத்தி கூறும்போது இவருக்கு அங்க கண்டிப்பா ஒரு வேலை இருக்கும். இவர் இல்லாம காதல் பத்தி பேசவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். காதல் எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை இல்லைங்க. இந்த அற்புதமான வார்த்தையும் இந்த அற்புதமான வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு உணர்ச்சியும் இறைவன் மனிதனுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிரினத்துக்கும் கொடுத்திருக்கான். அதை நாம் எவ்வாறு கையாளுறோம் அப்படின்றது தான் இங்க முக்கியமான விஷயம். எம்பெருமான் முருகன் வள்ளி மீது கொண்டது ஒரு காதல் தான். அன்னை மகாலட்சுமி நாராயணன் மீது கொண்டது காதல் தான். பார்வதி தேவி பல இடங்கள்ல சிவபெருமான் மீது காதல் வயப்பட்டிருக்காங்க. இப்படி நாம உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போலாம். ஏன் மன்மத லீலையை வென்றவர் உண்டோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க வார்த்தை தான் இந்த காதல். அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க வார்த்தைக்கு உரிய கோவிலாக இருக்கக்கூடிய கோவில் தான் இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவில். இந்த கோவிலோட வரலாறு கிட்டத்தட்ட அட்ட வீரட்டான தலங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய திருக்குறுக்கை வீரட்டானம் கோவிலோட வரலாற்றோட ஒத்து போற அளவுக்கு இருந்தாலும் இந்த கோவில் வேற, அந்த கோவில் வேற. இந்த கோவிலோட கருவறை விமானத்தோட பின்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட வரலாற்றை குறிக்கக்கூடிய சிற்பங்கள் அழகா வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அதனால நம்ம ஃபர்ஸ்ட் இந்த சிற்பங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ள போயிட்டு மூலவரை தரிசிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இந்த கோவிலோட முகவரியை இந்த வீடியோவோட இறுதியில சொல்றேன். இப்போ இந்த கோவிலோட வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா பார்வதி தேவிக்கும் எம்பெருமான் ஈசனுக்கும் ஊடல் ஏற்பட்டு எம்பெருமான் ஈசன் தியானத்துல அமர்ந்துடுறாரு திருக்கைலையில. எம்பெருமான் ஈசன் தியானத்துல அமர்ந்ததுனால இறப்பு பிறப்பு ரெண்டுமே பாதிக்கப்படுது. பூமாதேவி வந்து பாரம் தாங்க முடியாம தேவேந்திரன்ட்ட போயிட்டு முறையிடுறாங்க. தேவேந்திரன் என்ன செய்வது என்று தெரியாம பிரம்மதேவனிடம் போயிட்டு முறையிடுறாரு. எப்படியாவது எம்பெருமான் ஈசனுடைய தியானத்தை கலைக்கணும், அன்னை பார்வதி தேவியுடன் அவரை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு. அப்பதான் பூமியில பிறப்பு இறப்பு சதவிகிதம் வந்து சமமாகும், பூமாதேவியோடைய பிரச்சனையும் தீரும் அப்படின்னு தேவேந்திரன் பிரம்மதேவனிடம் சொல்றாரு. என்ன செய்வது என்று தெரியாம முழிச்ச பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவோடைய உதவியை நாடுறாரு. அப்புறம் மகாவிஷ்ணுவும் பிரம்மனும் சேர்ந்து மன்மதனை தேடி போறாங்க. மன்மதா, உன்னால் மட்டும்தான் எம்பெருமான் ஈசனுடைய தியானத்தை கலைக்க முடியும், அன்னை பார்வதி தேவியோட சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னு மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் போயிட்டு மன்மதன் கிட்ட சொல்றாங்க. முதலில் தயங்கிய மன்மதன் பின்பு ஒத்துக்கொண்டார். மன்மதன் சிவபெருமான் மீது புஷ்ப பானத்தை முதுகுப்புறத்துல தொடுக்கிறாரு. சிவபெருமான் திரும்பி பார்க்கிறாரு, மன்மதன் சாம்பலாகி போயிட்டான். அது ஏன் மன்மதன் புஷ்ப பானத்தை தொடுக்கிறாருன்னா, அந்த புஷ்ப பானம் தொடுத்தா மட்டும்தான் எம்பெருமான் ஈசன் தியானத்துல இருந்து கலைவார் அப்படின்னு மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சொல்றதுனாலதான் அவர் இந்த செயலை செய்யறாரு. இந்த சிற்பத்தை தான் நம்ம வந்து இந்த கோவிலுடைய வாசலுடைய மேல்புறத்துல பார்த்தோம். இப்ப ராஜகோபுரத்துலயும் அந்த சிற்பங்கள் நிறைய இருந்ததை பார்த்தோம். மன்மதன் சிவபெருமானின் கோபத்தால் சாம்பலாகி போனான் அப்படின்ற செய்தியை கேட்ட ரதி தேவி சிவபெருமானிடம் முறையிட அவர் பூலோகத்தில் லிகு ஜரண்யம் என்று சொல்லக்கூடிய பெண்ணும் தவம் செய்து மன்மதனை அடைவாய் அப்படின்னு எம்பெருமான் ஈசன் சொல்றாரு. ரதி தேவியும் அவ்வாறே தவம் செய்ய இறைவன் மனம் இறங்கி ரதி தேவியிடம் பங்குனி மாதம் பௌர்ணமி அன்று குத்தாலத்தில் மன்மதன் உயிர் தெழுவார் அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான் கூறியது போலவே மன்மதன் உயிர் பிழைத்து எழுந்து இவ்விடத்தில் சிவாலயம் அமைத்து சிவலிங்கம் நிறுவி வழிபட்டதால் இறைவனுக்கு மன்மதேஸ்வரர் என திருநாமம் ஏற்பட்டது. தாயாருக்கு ஆதிசக்தி என திருநாமம் சூட்டி வழிபாடு செய்தார். இந்த ஆலயத்துல குடிகொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன் மன்மதேஸ்வரர் எனும் திருநாமத்தோடு எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். தாயார் ஆதிசக்தி என்னும் திருநாமத்துல எழுந்தருளி அருள்பாலிக்கிறாங்க. மன்மதேஸ்வரர் எனும் திருநாமத்துல இருக்கும் எம்பெருமான் ஈசனை எல்லாரும் மனமாற தரிசனம் பண்ணுங்க. இறைவன் அருளால் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மன நிம்மதியும் ஒற்றுமையும் இருக்கணும் அப்படின்னு எம்பெருமான் ஈசன்ட்ட மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். நம்ம மூலவரான எம்பெருமான் ஈசனை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோடைய வெளிப்பிரகாரத்தை வலம் வரலாம். வெளியே வந்தா குரு தட்சிணாமூர்த்தி சன்னதி ரொம்ப அருமையா வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவில்ல கருவறையில இருக்கும் எம்பெருமான் ஈசனை வழிபாடு பண்ணா பிரிந்த தம்பதியர்கள் கூட ஒன்று சேருவார்கள் அப்படின்றது ஒரு தொன்மையான நம்பிக்கையாக இந்த கோவில்ல இருந்து வருது. ஏற்கனவே மன கசப்பால பிரிந்த தம்பதியர்கள் கூட இந்த ஆலயத்துல வந்து வழிபாடு செஞ்சா அவங்க மீண்டும் ஒன்றிணைவார்கள் அப்படின்றது இந்த கோவிலோட ஒரு நம்பிக்கையாக இருக்கு.
அவ்வாறு பிரிந்தவர்கள் பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல இந்த ஆலயத்துக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை அபிஷேகம் செஞ்சு வழிபாடு பண்ணா மிக விரைவில் அவர்கள் ஒன்று சேர்வார்கள் அப்படின்றது ஒரு ஐதீகமாக இந்த கோவில்ல இருக்கு. இந்த சிறப்புமிக்க திருக்கோவில் பார்த்தீங்கன்னா காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையும் திறந்திருக்கும். மாலையில பார்த்தீங்கன்னா ஐந்து மணி முதல் எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். விழா நாட்கள்லையும் எம்பெருமான் ஈசனுக்குரிய மற்ற விசேஷ தினங்களிலும் சற்று நேரங்கள் மாறுபடும். இந்த திருக்கோவிலானது கும்பகோணம் மாயவரம் சாலையில குத்தாலம் பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில அமைஞ்சிருக்கு, மயிலாடுதுறை மாவட்டத்துல. கும்பகோணத்துல இருந்தும் மாயவரத்துல இருந்தும் இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல சுத்து வட்டாரத்துல அத்தனை ஊர்ல இருந்துமே பஸ் வசதி இருக்கு. இந்த கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கிறதுனால பஸ் வசதி ரொம்பவே எளிதா எல்லா ஊர்ல இருந்துமே நம்ம போயிட்டு வர மாதிரியான வசதியில தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையிலே பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்றதுனால நம்ம இந்த கோவிலுக்கு வரது ரொம்ப எளிது. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி ரொம்ப தூரம் நடக்கணும், ஆட்டோல போகணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பஸ் விட்டு இறங்குனவுடனே கோவில் தான். அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ்ல ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா மன்மதனும் ரதியும் சிவபெருமானுக்கு பூஜை பண்ற மாதிரியான அமைப்புல ஆர்ச் வச்சிருப்பாங்க. அதுதான் அடையாளம். இந்த கோவிலோட வரலாறு போலவே இந்த கோவிலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய திருக்குறுக்கை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருலோக்கி, இங்கேயும் பார்த்தீங்கன்னா மன்மதன் உயிர் பெற்று எழுந்தார் அப்படின்னு அந்த கோவிலோட வரலாற்றுலையும் சொல்லப்பட்டிருக்கும். நம்ம அடுத்தது திருலோக்கி தான் போக போறோம். அங்க போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு இன்னும் பல விஷயங்களை அந்த கோவிலை பத்தின விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை ஏன் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல இது போல அதி அற்புதமான கோவில்கள் பல இருக்கு. ஆனா அங்க எல்லாம் ம- மக்களுடைய கூட்டம் வெகு அளவுல இருக்கான்னா இல்லை. ஏன்னா நிறைய மக்களுக்கு அந்த கோவில் இருக்கு அப்படின்றது தெரியல. நமக்கு அத்தனை பேருக்கும் தெரிஞ்சது பெரிய பெரிய கோவில்கள் மட்டும்தான் தெரியுது. இந்த மாதிரி சிறு கோவில்கள் தெரியறதில்லை. அது எல்லாத்தையும் இறைவன் அருளால மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன். இது போல அதி அற்புத கோவில்களை தொடர்ந்து தரிசிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.